மரியா கொரின் மச்சாடோ இவங்க யாரு அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்துச்சுன்னா அவங்கள பத்தி சொல்லிடுறேன். அமைதிக்கான நோபல் பரிசு இந்த ஆண்டு அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. வெனிசுவேலா நாட்டை சேர்ந்தவர். என்ன அவரை பற்றி பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டது எல்லாமே ஒரு வீடியோல தெள்ள தெளிவா நான் விளக்கமா சொல்லியிருக்கேன். இப்ப அவரை பத்தி ஒரு பேசு பொருள் வந்து, அவங்க வெனிசுவேலா நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. என்ன பிரச்சனை ஏன் அப்படின்னா, யாரு அவங்களுக்கு இந்த நோபல் பரிசை கொடுத்துருக்காங்கன்னா, நார்வே நாட்டில் இருக்கக்கூடிய நோபல் பரிசுனுடைய கமிட்டி அவங்க தான் பரிந்துரை செய்து இந்த மரியா கொரின் மச்சாடோ அவர்களுக்கு, பெண்மணிக்கு நோபல் அமைதிக்கான நோபல் பரிசை கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து வெனிசுவேலால எதிர்கட்சி தலைவராக இருப்பாங்க. இப்ப அங்க ஆட்சியில இருக்கிறவர் வந்து நிக்கோலஸ் மாட்ரோ. இந்த நிக்கோலஸ் மாட்ரோ வந்து ஒரு லெப்டிஸ்ட், இவங்க வந்து ரைட் விங். லெப்டிஸ்ட் அப்படின்னு சொன்னாக்கா அது மட்டும் போராது. போன பல வீடியோல சொன்ன மாதிரி அவர் கொஞ்சம் சைனாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர், தவிர அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர். அமெரிக்காவுக்கு வந்து வெனிசுலா மேல ரொம்ப நாளா ஒரு கண். வெனிசுவேலா வந்து மிக மிக பொருளாதாரத்துல உயர்ந்த நாடாக இருந்தது, நல்ல செழிப்பான நாடா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க பலவிதமான தகாத செயல்கள், தகாத பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் புகுத்தி அந்த நாட்டை சீரழிச்சது பெருமை அமெரிக்காவையே சாரும். அப்ப உடனே கேட்கலாம், சார் சொல்றவன் சொன்னான்னா கேட்கறவனுக்கு புத்தி எங்க சார் போச்சு அப்படின்னு. யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து உணர்ச்சிகள் தூண்டப்பட்டால் அவங்க தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிடுவாங்க, தகாத செயல்களை ஈடுபடுவாங்க, பழக்க வழக்கங்கள் தகாத வழியில போவாங்க. இதுதான் இந்த ஜென் இசட்னுடைய ஒரு மிகப்பெரிய ஷார்ட் கம்மிங், குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலதான் பல நாடுகள்ல இந்த ஜென் இசட்டை வந்து ஒரு கருவி மாதிரி உபயோகித்துக்கிறார்கள் அரசியல்வாதிகள். ஸ்ரீலங்கால நடந்தது, பங்களாதேஷ்ல நடந்தது, நேபாளில நடந்தது, இந்தியால எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க, முடியவே இல்லை. இப்ப அதை வந்து அந்த ஜென் இசட தெருவில் இறங்கி போராடு போராடுன்னு ராகுல் காந்தியும் பிரியங்கா வாத்ராவும் மற்ற தலைவர்களும் சொல்லி கூவி கூவி அழைத்ததுல இப்ப எப்படி வந்திருக்குன்னா, இந்த துராந்தர் சினிமா வந்ததுல இருந்து காங்கிரஸ் மேல இருந்த மதிப்பு மரியாதையெல்லாம் சுத்தமா குறைஞ்சு மிக அதிக அளவிலான, நான் சொல்றது வட இந்தியாவுல, வட இந்தியா மட்டும் இல்ல, பல தகவல்களை படிச்சேன், வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் மத்தியில கூட மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு இந்த துராந்தர் சினிமா. அதுல குறிப்பா இளைஞர்கள் மத்தியில இது மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்று காங்கிரசினுடைய முகத்திரை சுத்தமாக கிழிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதான். இனிமே ஜென் இசடை வந்து மோட்டிவேட் பண்ணி இன்சைட் பண்ணியோ, அதாவது தூண்டி விட்டோ போராட்டத்துக்குள்ள கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகைகளும் பல பிரபலமான எழுத்தாளர்களும் எழுதியிருக்காங்க. அதுவும் முக்கியமான செய்தி உங்களுக்கு. சரி, இப்ப இந்த நிக்கோலஸ் மாட்ரோவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்து வருகிறது. ஆட்சி மாற்றம் வேணும், அவரை வெளியில தள்ளணும், அதுக்கு துணை போவது மாதிரி தான் இந்த மரியா கொரின் மச்சாடோ வெனிசுவேலாலே இருந்து பல இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நடவடிக்கையில ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிக்கோலஸ் மாடுரோக்கு கொஞ்சம் கொஞ்சமா மக்களுடைய ஆதரவு வந்துகிட்டே இருக்கு. அந்த மக்களுடைய ஆதரவையும் சீர்குலைப்பதற்காக பல விதமான வேறு நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுத்திருக்கு. அது அமெரிக்கா எடுத்தது வந்து எப்படி எடுத்திருக்குன்னா, ஹாலிவுட் மூலமா எடுத்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்ப நிலைமை எப்படி இருக்குன்னா, அவங்க அங்க இருக்கிறது கொஞ்சம் சங்கடமா இருக்கு. யாரு? இந்த மரியா கொரின் மச்சாடோ. அதனால அமெரிக்கா அவங்களுக்கு சேஃப் பேசேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பாதுகாப்பா அவங்கள கூட்டிட்டு போயிருக்காங்க. எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா, நார்வேக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. நார்வே நாட்டுல போய் அவங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மரியா கொரின் மச்சாடோ எதிர்கட்சி தலைவரான வெனிசுலா நாட்டுக்காரர். இந்த சமயத்துல பல முன்னெடுப்புகளை அமெரிக்கா செஞ்சிருக்குன்னு பார்த்தோம். போன ஒரு வீடியோல கூட பார்த்தோம். நியூக்ளியர் பேஸ்டு கப்பல்கள், போர்க்கப்பல்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த காரக்காஸ் அப்படின்னு தலைநகரத்துக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இனி எந்த நேரமும் வெனிசுவேலா மேல தாக்குதல் நடத்தலாம். இது என்ன காரணம் அப்படின்னா, அந்த அதிபர்கிட்ட அமெரிக்கா என்ன கேட்டுச்சுன்னா, உங்ககிட்ட வெனிசுவேலா வந்து மிக மிக எண்ணெய் வளம் மிக்க ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கிற எண்ணெய் வளங்களெல்லாம் அமெரிக்க கம்பெனிக்கு கொடுத்துருங்க. சரி கொடுக்குறேன்னு சொன்னா கூட அவர் ஏதோ சரி உங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் தர நாங்க ஐம்பத்தொன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. முழுசா நூறு சதவிகிதம் எங்களுக்கு வேணும். இது வந்து கொள்ளக்காரத்தனமான ஒரு தகுடுதத்தமான கேவலமான எண்ணம் தானே அது. சரி, இப்ப என்ன நடந்திருக்குன்னு அவங்க மேல அடிக்கடி தாக்குதல் கேட்டாக்க வந்து நீங்க வந்து போதைப் பொருள் ஏற்றப்பட்ட படகுகளை அமெரிக்காவுக்கு கொண்டு வரீங்க, அந்த படகுகளை தான் நாங்க தாக்குதல் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான தாக்குதல் தினந்தோறும் போய்கிட்டு தான் இருக்கு அந்த கடற்பகுதியில. கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட இது நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன இருக்குன்னா, சமீபத்துல லேட்டஸ்டா ஒரு செய்தி, ஒரு மிகப்பெரிய ஆயில் டேங்கர் பல லட்சம் டன் ஆயில் எடுத்துக்கிட்டு வெனிசுவேலால இருந்து வந்திருக்கு. அது இந்த கப்பல் மேல அமெரிக்காவினுடைய நேவி தாக்குதல் நடத்தி அந்த கப்பலை கைப்பற்றிட்டாங்க. அந்த எண்ணெய் கப்பல், எண்ணெய் கொண்டு போகக்கூடிய கப்பலை கைப்பற்றிருக்காங்க. ஹெலிகாப்டர்ல இருந்து அமெரிக்க நேவி சீல்ஸ்னு சொல்லக்கூடியவங்க இறங்குறாங்க அப்படியே கீழே. எப்படி வந்து இந்த சோமாலி பைரட்ஸ் அரபிக்கடல்ல மற்ற கப்பல்களை கையகப்படுத்தி கடற்கொள்ளையர், சோமாலி கடற்கொள்ளையர் அப்படியே அவங்க ஸ்பீட் போட்ல வருவாங்க, பட் பட்னு சுடுவாங்க, உடனே அந்த கப்பலை கையகப்படுத்துவாங்க, அதுல இருக்கிறதெல்லாம் எடுப்பாங்க. இல்லைன்னா கப்பல் கம்பெனியோட பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது பணம் கேட்பாங்க. அந்த மாதிரி இப்ப அமெரிக்கா அதே மாதிரி செஞ்சிருக்காங்க. வீடியோலாம் வந்திருக்கு. அதை பத்தி பார்த்தபோது கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது எனக்கு. அப்புறம் நினைச்சேன், அமெரிக்கா இதை விட கொடூரமான செயல்கள்லாம் செஞ்சிருக்கும் போது இது ஒன்றும் நம்ம அதிர்ச்சியாக வேண்டிய அவசியமே இல்லைங்கிற மாதிரி மனசுல பட்டுது. சரி ஆயிடுச்சு, ஓகே, இது பண்ணிருக்காங்க. அடுத்ததா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ட்ரம்ப் உடனே ஒரு அறிவிப்பு கொடுத்து, வழக்கம் போல தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல, இந்த எண்ணெய் எல்லாமே அமெரிக்காவை சார்ந்தது அப்படின்னாரு.
பாரு, எல்லாம் யோசிச்சு பாருங்க. கடற்கொள்ளையர்களுக்கும் அமெரிக்காவினுடைய நேவிக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அவங்க இப்படி ஒரு கப்பலை கைப்பற்றினா இந்த சொத்து எல்லாமே எங்களோடதுன்னு. அதே மாதிரி அமெரிக்க அதிபரே சொல்றாரு, நாங்க வந்து இந்த கப்பலை புடிச்சிட்டோம், எண்ணெய் கப்பலை புடிச்சிட்டோம், அந்த எண்ணெய் எல்லாமே அமெரிக்காவை சார்ந்தது அப்படின்னு. மிக மிக கேவலமான ஒரு நடவடிக்கை. உலகத்துல பல நாடுகள் கண்டிச்சிருக்காங்க. ஆனா வழக்கம் போல அமெரிக்காவை பின்ன ஒரு துதிபாடிக்கிட்டு இந்த பூட் லுக்கிங்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். எல்லாம் வாயை திறக்காம எந்த விதமான கண்டனமும் சொல்லாம இருக்காங்க. கேட்டா இது நாங்க வெனிசுலாவில் ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர, மக்களாட்சியை கொண்டு வருவதற்காகவும், வெனிசுலா வந்து அமெரிக்கா மேல தொடுக்கக்கூடிய போதைப் பொருள் போர் அதை தடுப்பதற்காகவும் நாங்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை. சரி, நீங்க எடுத்துட்டு போங்க, நடவடிக்கை எடுக்க வேணாங்கள. எண்ணெயை கான்பிஸ்கேட் பண்ணிருக்கீங்க, கையகப்படுத்திருக்கீங்க. அந்த எண்ணெயினுடைய மதிப்பை வந்து வெனிசுலா மக்கள் கூட கொடுக்க வேண்டியதானே? கிடையாது, எங்களோடதுன்னு அவர் அப்படி. ஸோ இது ஒரு நடவடிக்கை நடந்திருக்கு. சில பேர்லாம் எந்த மாதிரி ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்கன்னா, அது நானுமே எனக்குமே மனசுல பட்டது. உலகத்துல மிக மிக மோசமான பயங்கரவாத நாடு, பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா தான். அமெரிக்கர்கள் தான் பயங்கரவாதிகள், அமெரிக்க நாடு தான் பயங்கரவாத நாடாக பார்க்கணும். பாகிஸ்தான் அதை விட ஒருபடி மேல, பங்களாதேஷுக்கு அடுத்த பொசிஷன்ல வருது இப்ப முகமது யூனுஸ் ஆட்சியில. அவங்க எல்லாரையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி அமெரிக்கா இல்ல இல்ல நானும் தாதா தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் படுது மனசுல. சரி, இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்னேன்ல, மக்களை கொஞ்சம் கொஞ்சமா மனசை மா இந்த மனசை மாற்றுவதை வந்து சைக்கோ ஆபரேஷன் அப்படின்வாங்க. அதாவது நான் பல முறை சொல்லியிருக்கேன், இன்ஃபர்மேஷன் வார் ஒன்று இருக்கு, சைக்கோ வார் ஒன்று இருக்கு, அதை தவிர ஆயுதங்களை வச்சு நடத்தக்கூடிய வார், அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் வார், ரெஜிம் சேஞ்ச், இந்த மாதிரி பலவிதமான முன்னெடுப்பு, அப்புறம் சைபர் அட்டாக் அது ஒன்று இருக்கு. இது மாதிரி பலவிதமான போர் முறைகள்ல அமெரிக்கா ஹாலிவுட் மூலமாக நான்கு வருடத்திற்கு முன்னால இருந்தே வெனிசுவேலா மேல ஒரு சை ஆப் அப்படிங்கிறது, சைக்காலஜிக்கல் ஆபரேஷன், அதை நடத்திக்கிட்டு வந்திருக்காங்க. என்ன, அந்த நான்கு வருடமாக வெனிசுவேலாவை பற்றிய ஒரு வெப் சீரிஸ் ஹாலிவுட்ல தயாரிக்கப்பட்டு வெனிசுவேலா மக்கள் மத்தியில பரப்பப்படுகிறது. இது ஸ்பானிஷ் மொழியில இருக்கும், அது நார்மலா இங்கிலீஷ்லயும் சப்டைட்டிலோட வருது. அதுல வந்து இந்த ஆட்சியாளர்கள்லாம் மக்களை சுரண்டி சாப்பிட்றாங்க, அமெரிக்கா தான் அவங்களெல்லாம் காப்பாற்ற போகுது, இந்த மாதிரி. அமெரிக்காவை விட்டா வேற கதியே கிடையாது போல இருக்கு, இந்த உலகமே அழிச்சிடுவானுங்க இந்த கம்யூனிஸ்ட்லாம் சேர்ந்து, ரஷ்யால இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து. கம்யூனிஸ்ட் வந்து நான் சொல்றது இந்திய கம்யூனிஸ்டை பத்தி பேசவே பேசாங்க, கேவலமான ஒரு கூட்டம் அது. அவங்க வந்து எதையும் யாரையும் வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க, அந்த மாதிரி அது மாதிரி இது. அந்த ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆரா இருக்கும்போது, அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் ரஷ்யா ஒரு வழியா உடச்சி எரிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி யுகோஸ்லாவியையும் உடச்சி எரிஞ்சாச்சு. இப்ப அடுத்தது யூரோப்பையே உடச்சி எரியணும்னு அமெரிக்கா முன்னெடுப்பு பயங்கர தீவிரமா இறங்கியிருக்காங்க. அதுக்கு ஜெர்மனி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க ஏதோ சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இந்த தகவல்லாம் பல தகவல் வந்திருக்கு. முடிஞ்சா அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்றேன் நான். இப்ப என்ன சுச்சுவேஷன்ல வந்திருக்குன்னா, அந்த மாதிரி இருக்கும்போது அப்புறம் பார்த்தாங்க, இதெல்லாம் உடைச்சாச்சா, யுகோஸ்லாவியா உடைச்சாச்சா, செக்கோஸ்லோவாகியா உடைச்சாச்சா, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஈஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொமானியா இந்த மாதிரி இடம்லாம். சில பேரை அடக்கிடுவாங்க, சில பேரை உடைச்சிருவாங்க. யூஎஸ்எஸ்ஆர் உடைச்சாச்சு. இப்ப என்ன, உடனே ஏலியன்ஸ் வந்துருவாங்க அப்படின்னா மார்ஸ்ல இருந்து இல்ல வேற கிரகத்துல இருந்து வந்து உலகத்தை அழிச்சிட போறாங்க. அந்த மாதிரி படங்கள். அதுலயுமே என்ன காமிப்பாங்கன்னா, அமெரிக்கா தான் உங்களை காப்பாற்றும், ஏன்னா அவங்க கிட்ட தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்கு, அவங்கள விட்டா வேற யாருக்கிட்டுமே அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல சயின்டிஸ்ட் கரதலே கத்தி பார்த்துட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. படம் அந்த மாதிரி எடுப்பாங்க, மக்களை மயக்கணும். ஸோ இப்ப அதே அளவுல இந்த வெப் சீரிஸ் வெனிசுலாவை பத்தி எடுத்து அப்ப இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சரி கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்சியாளர் வந்து மீண்டும் சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல திரும்பி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர். அதுக்கு முன்னாடியிலிருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க இவருடைய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக. அதன் மூலமாக இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெனிசுவேலால இருக்கிற மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் Gen Z, இப்ப இருக்கிற ஆட்சியாளருக்கு எதிராக செயல்பட துவங்கி உள்ளார்கள். இது ஒரு சைக்கோ ஆப். இந்த வெப் சீரிஸ் மாதிரி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் அமெரிக்கா ஹாலிவுட் மூலமாக ஒரு சைக்கோ ஆப் வெனிசுவேலா மாதிரி நடத்திருக்காங்க. எண்ணெய் கிடங்குகளை, கப்பல்களை கையகப்படுத்திருக்காங்க. பல போர்க்கப்பலை கொண்டு போய் நிறுத்தி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் மிகப்பெரிய அளவுல ஒரு நடவடிக்கை வெனிசுவேலா மட்டும் இல்லாம கயானா, அதுக்கப்புறம் பிரேசில், இங்க எல்லாம். ஏன்னா அவர் லூலா டிசல்வா வந்து ட்ரம்ப் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறார், அவர் மோடி சொல்றதான் கேட்பேங்கிறாரு. அவர் மேல தாக்குதல் இதெல்லாம். ஆனா அர்ஜென்டினா கொஞ்சம் கேட்குது. ஜாவியர் மில்லர் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல அமெரிக்கா சொல்றபடி நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் பெருலாம் சாதாரண நாடு தான். ஆனா பயங்கர இயற்கை வளங்கள் இருக்கு. லித்தியம்லாம் பெரு எக்கச்சக்கமா இருக்கு, லித்தியம் டெபாசிட்ஸ் எல்லாம். ஸோ இது மாதிரி சவுத் அமெரிக்கா மேல ஒரு அட்டாக் செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் நாள்தோறும் அதிகரித்து வருகிறது, உறுதியாகிட்டு வருதுங்கிறது தான் செய்தியா வந்திருக்கு. அதுல முதல் அட்டாக் வெனிசுவேலால. வெனிசுவேலால அட்டாக் பண்றது போது என்ன செய்வாங்க அப்படின்னா, உக்ரைன்ல சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, முன்னெடுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல தலையாயவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெராட் குஷ்னர் அப்படிங்கிற மருமகன், son in law of Donald Trump, அமெரிக்க அதிபர். அவர் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. யுக்ரைன் ரஷ்யா வார் ஒரு மாதிரி முடிவுக்கு வந்து வரணும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் நாங்க அடுத்த இடத்துல போர் தொடுக்க முடியும், டைவர்ஷன், வேற ஒரு இடத்துல போர் செய்யணும், இப்ப நடந்துகிட்டு இருக்கிற போரை முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா அங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. ஸோ அதை பத்தி வேற ஒரு வீடியோல பார்க்கலாம், ஜெராட் குஷ்னர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத, யுக்ரைன் ரஷ்யா போர்ல என்ன செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அச்சுறுத்தல் இந்தியாவுக்கும் வரும் அப்படிங்கிறத மறக்கவே கூடாது. நம்ம கொஞ்சம் அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு உங்க கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.